இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற அட்டவணையில முதல் 5 உறுப்புகளும் ஏ அப்படிங்கிற அமைப்பு முறையில இருக்குது. இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற விகிதங்களுக்கு உட்பட்டு பி அமைப்பு முறையை நாம உருவாக்கணும். இப்போ ஏ அமைப்பு முறையோட உறுப்புகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நாம இது தொடர்புடைய பி அமைப்பு முறையோட உறுப்புகளை பெறத்துக்கு ஏவோட உறுப்பை 3ஆல பெருக்கி அதோட 1 கூட்டிக்கணும். அப்படி பியோட உறுப்புகளை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த தொடர்புடைய ஜோடிகளை வரைபடத்திலையும் குறிக்கணும். இப்போ கேள்வியில சொல்லப்பட்ட மாதிரி ஏ அமைப்போட ஒவ்வொரு உறுப்பையும் நாம 3ஆல பெருக்கி அதோட 1 கூட்டலாம். அப்படி பார்த்தா பூஜ்ஜியத்தை 3ஆல பெருக்கினா நமக்கு 0 தான் கிடைக்கும். இப்போ அதோட ஒரு 1 கூட்டினா நமக்கு 1ன்னு கிடைக்குது. அடுத்தது 1 3ஆல பெருக்கினா 3ன்னு கிடைக்குது. அதோட ஒரு 1 கூட்டினா 4ன்னு கிடைக்குது. இப்போ 2 3ஆல பெருக்கினா 6, அதோட ஒரு 1 கூட்டினா 7. இப்போ 3 முறை 3ங்கிறது 9, அதோட ஒரு 1 கூட்டினா 10. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம 3ஆல பெருக்கிறோம், அதோட ஒரு 1 கூட்டுறோம். இப்போ இந்த 4 3ஆல பெருக்கினா 12, அதோட ஒரு 1 கூட்டினா 13. அப்படின்னா இதோ இங்க இருக்கு இல்லையா, இவைகள் தான் பி அமைப்பு முறையோட தொடர்புடைய உறுப்புகள். இப்ப நாம இதைத்தான் வரைபடத்துல குறிக்க போறோம். சரி, இப்ப நாம இந்த புள்ளிகளை வரைபடத்துல குறிக்க முயற்சி செய்யலாமா? இப்போ ஏ அமைப்பு முறையில 0 அப்படின்னா பியில 1 குறிக்கணும். அப்போ கிடைமட்ட அச்சுல ஏ அமைப்பை 0த்துல குறிக்கலாம். இப்போ அமைப்பு பிய குத்தச்சுல குறிக்கணும். அமைப்பு பியில 1ன்னு குறிப்போம். அமைப்பு முறை ஏயில 1 அப்படின்னா பியில 4 அப்படின்னா 1 4. எப்போதும் அமைப்பு ஏவுல 1 அப்படின்னா அமைப்பு பியில 4. பி அப்படிங்கிறது குத்தச்சு. இப்போ ஏ அமைப்பு முறையில 2 அப்படின்னா அமைப்பு முறை பியில 7. 2 7. இப்போ ஏ அமைப்பு முறையில 3 அப்படின்னா பியில 10. இங்கே தான். கடைசியா ஏ அமைப்புல 4 அப்படின்னா பியில 13 குறிக்கணும்.
இங்க தான். இப்போ நாம இந்த அமைப்பு முறையை கொஞ்சம் பார்க்கலாம். அமைப்பு முறை ஏ ஒவ்வொரு முறையும் ஒன்று ஒன்றா உயருது. அதே நேரம் பியும் உயருது. இப்போ அமைப்பு ஏ பூஜ்ஜியத்துல துவங்குது, ஒன்று ஒன்றா உயருது. அதே நேரம் அமைப்பு பி 1ல துவங்கி 3 3 உயருது. இது முழுமையாகவும் இருக்குது. இந்த முழுமையானது ஏன் தெரியுமா? பி 1ல துவங்குது, ஒவ்வொரு முறையும் அது 3ஆல வகுப்பட்டு 1 கூட்டப்படுது. அப்படின்னா நாம 1ல துவங்குறோம். உண்மை சொல்ல போனா 3ஆல பெருக்கி 1 கூட்டுறோம். இப்ப நாம நம்மளோட விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடை தான்.